நான் பிறந்த ஊருக்கு வந்து எம்மா நாளாகுது. இந்த ஊருல நான் வரும்போதெல்லாம் இல்லையே. நான் வந்தது போது கட்டினாலா?
ஐயா வைக்க போற போட்டிருந்த இடம்.
இது யாரு சின்ன?
ஏம்மா ஏம்மா ஏம்மா, நீ போனது எனக்கு சாப்பாடே செல்லம்மா.
ஹலோ, ஏம்மா இறப்பாயிட்ட? ஏன்னா நான் போயிட்டுன்னு ஒரு கோவம் உனக்கு.
ஏம்மா சாப்பிட்றதே இல்லை.
சாப்பிடத்தே இல்ல.
காலையில அண்ணி சாப்பிடாத கிடைக்கிறேன் சாப்பிடாத கிடைக்கிறேன்னு ஏசந்தால ரெட்டால 30 ரெட்டை இட்லி, 3 விதமான சட்னி, அதை சாப்பிட்டு அதோட பட்னி
அப்படி மாறியாத்தா தாயே.
பட்டியா கிடக்குறாங்களேன்னு மத்தியானம் சிக்கன் 3 கிலோ எடுத்துட்டு வந்து 3 படி அரிசி வச்சு அதை குழம்பு வச்சு சாப்பிடணும்.
இரு இரு, வைகுந்தத்துல செய்யறாங்க சிக்கனு.
பகவான் வீட்டுல இப்ப பன்னிக்கறி ஆக்குறானு.
சொல்லு.
இதை சாப்பிட்டு அதோட பட்னி.
அதோட பட்னி.
ஆமா, ராத்திரிக்கு அண்ணி ஆடு மேய்ச்சி வரக்குள்ள வந்த உடனே 2 கிலோ ரவை கிண்டி வச்சிருக்கோம். சக்கரை தொட்டு சாப்பிட்றதா இருந்தா 2 கிலோவும் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுவ.
அது சக்கரை இல்ல சாப்பிடணும், ஒரு 1.5 கிலோ சாப்பிடுவோம். அதோட பட்னி. ராத்திரிக்கு படுத்துக்கு போகக்குள்ள 1/2 லிட்டர் பாலை ஏழையே காய்ச்சி தண்ணி ஊத்தாத அண்ணி கொடுக்கும்.
படத்துக்கு போகும்போது சுண்ட காசி
அதை குடிச்சிட்டு படுக்க போகக்குள்ள அம்மா பெரிய பச்சை நடா வாழைப்பழம் ஒன்று கொடுக்கும். சாப்பிட்டு அதோட பட்டிமா அதான் இழைச்சிட்டேன்.
ஏதாவது கேட்டு போறேன் நானு. காலையில 30 ரூபாய் இட்லி சாப்பிட்டது சாப்பிட்ட மாதிரி இல்ல.
பட்டினி
3 அரைப்படி அரிசி சோறு சிக்கன் குழம்பு சாப்பிட்டது சாப்பிட்ட மாதிரி இல்ல.
அது ஆமா பட்டினி,
2 கிலோ ரவை கிண்டி சாப்பிட்டது சாப்பிட்ட மாதிரி தெரியல.
அது பட்டினி.
1 கிளாஸ் பால் மானுட்டு பச்சை நாடா வாழைப்பழம் சாப்பிட்டிய, இதெல்லாம் சாப்பிட்ட மாதிரி தெரியல.
ஏம்மா என்னம்மா வந்தது?
என்ன இன்னைக்கு தலை போற ஆபத்து.
ஏம்மா ஒரு தடவை வந்த 2 அண்ணனும் வீட்டுல இல்ல, தானியா போயில வீடு உழுந்து போச்சுன்னா நான் 2 அண்ணனையும் கேட்காத ஒரு டிப்பர் நிறைய முருங்கை மரமும் பப்பிளி மரமும் ஏற்றி விட்டேன்னா வீடு கட்டிட்டியா?
இல்ல என்ன மரம்?
பப்பிளி மரமும் முருங்கை மரமும்.
என்ன நீ ஏத்தி விட்ட மரத்தை ஊரு உள்ள எடுத்துன்னு போனா யாரா கண்ணாறு போடுவாங்கன்னு நேரா வரவன் இந்த வால் பாட்டு கேட்டு போனேன்.
ஓ போனா
கொண்டுன்னு போய் வெளியே நிறுத்திட்டு உள்ளவங்களை கூட்டி இதை அறுத்து கொடுங்கன்னு சொன்னேன். அவங்க இந்த மரத்தை பார்த்ததும் ஐயோ அம்மா, இதெல்லாம் வயரம் பாஞ்ச மரம், இதை சொற்பனிட முடியாது, இதை அறுத்தா கூட வாள் மழங்கிடும், அதனால சரி வராது எடுத்துன்னு போட்டாங்க.
என்ன புண்ணிய மத்த வாழ் பண்ற வச்சிருக்கானு முருங்கை மரம் பப்பளி மரம் அரை கத்த
ஏன்னா இந்த பப்பளி மரத்தையும் முருங்கை மரத்தை கொண்டு போய் எந்த ஊருக்கு எப்படி கட்டுறது?
கழுதா பப்பளி மரத்தை மோட்டு வாழை மரம் போட்டுரு, சுத்து சரம் போட்டுரு, முருங்கை கழி சாத்தி கழி போட்டுரு, 4 பணிக்க ஏறி உக்காந்து குடிச்சு காட்டட்டும்.
போட்டு
ராபா மூச்சு பாரி மாமா வீடு
அவனுக்கு தான் கட்டு கட்டணும் கொண்டு போய்.
கோட்டேரி பழத்துல அண்ணா.
ஆமா, ஏதோ என் தலையில கழுத்துக்கு போட்டாங்களா? என் தலையில கையில தூக்கி.
என்னம்மா ரத்தம் வந்தா?
ஆமா, மண்டை ஓட்டுன எனக்கு ரத்தம் ஒழுகுது.
கல்லு தூக்கி போட்டாங்கண்டி.
தலை போற ஆபத்து.
வா, அண்ணன் உள்ள ஊம்புறாரு, தூங்குறாரு தூங்குறாரு.
நான் எங்க அந்த வேலை அவருக்கு அப்ப ஏன்னா நான் நல்லா பார்க்கணும் பாரு, நான் பார்த்துட்டு வரேன்.
போமா.
ஓ அண்ணா,
அம்மா சுபத்திரா, ஐயோ வாடாயா பவுனு, ஐயோ எம்மா நாளா நம்ம வீட்டு பக்கமே வர மாட்டேங்குது.
ஆமா அண்ணா. என்ன
அதுக்கு மீறிட்டு ஒரு கவுடு சூதி இல்லாத அப்படியே ஓடியாரும்.
இல்லாத
பெரிய அண்ணன் வீட்டுல போய் அப்படி சாப்பிடுவோம்.
சாப்பிடும்
அப்படியே என்னாண்ட ஓடியாரும், நட அண்ணன் வீட்டுல வந்து சாப்பிடுவோம்.
சாப்பிடும்.
உன் வீட்டுல ஓடியாந்து நீ வச்சுக்கிற சாப்பாட்டுல சாப்பிடுவோம்.
என்ன
இப்ப என்ன வர வர சாப்பிடணும்னா கூட கையை நனைக்க மாட்டேங்குது தெரியுமா இது?
இப்பதான் சாப்பிட்டு வந்தது.
இது போலதான் ரெண்டு பொம்பளை இருக்கிறான் எங்க ஊர்ல. திண்ணை மேல ஏறி உக்காந்துக்குவா. உக்காந்து போறவங்கள என்னம்மா ரோட்டு வழியா போகுது, நம்ம வீட்டெல்லாம் அது சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டா.
என்ன
சாப்பிட்றவங்களா இருந்தா சாப்பாடு போறவங்களா இருந்தா வரவங்களை கூட்டி இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் போகணும், வா நம்ம வீட்டுக்குன்னு கையை பிடிச்சிட்டுன்னு போய் தண்ணி கொடுத்து கை கழுவி உள்ள கொண்டு போனா இருக்கிற சாப்பாட்டை போட்டு சாப்பிட்டு போகணும்னு சொல்லுவா.
இருக்குதா சாப்பிடுவாங்க. ஆமா,
இவ தென்னை மேல ஏறி உக்காந்துங்கன்னு நம்ம வீட்டுக்கெல்லாம் மாமா வந்து சாப்பிடாது சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு பிற்பாடு எந்த கம்யூனிட்டி உள்ள போவோம் சாப்பிடா.
அதான் அதான் வழி கூட்டி விட்டாளா? சரி அம்மா, அண்ணனை பாரு.
நீங்க வைகுட்டி ஊரத்துல இருங்க.
சரி அண்ணா.
அண்ணா
சுபத்திரா.
அண்ணா பஞ்சாயிரம் நீ பாமரமே அண்ணா பள்ளி கொள்ளும்
அண்ணா பாபாவே
அண்ணா நஞ்ச அமர்தமுண்ட என் ஆதாருக்கு அண்ணாமை தூணரே அண்ணா அஞ்சாமல் பஞ்சவரை நீங்கள் ஆதரிக்கும் எந்த
என்ன ஐயா?
இந்த மண்டார் குழலியானோ வந்தடி பணிந்தேன் அண்ணா தேவகி மகி பாலா ஜெய குண சீலா நீங்கள் தேவகி மகிழி பாலா ஜெகரட்சக குண சீலா. அண்ணா அண்ணா ஸ்ரீரங்கரி வேதாநாராயணா, ஸ்ரீரங்கரி வேதாநாராயணா, ஸ்ரீரங்கரி வேதாநாராயணா பாவையாலுமே பாட வந்தானோ.
ஆமா ஏமா
அது இருக்கும்படியான தேவா தேவகிக்கு மகனாக பிறந்து அசோக மனையிலே சென்று வளர்ந்து பக்தர்களுக்கு எல்லாம் அருள்பாலித்து பஞ்சவரை எல்லாம் காத்து பாமர மக்களை நீ எங்கிருந்து எப்படி காக்கிற தெரியுமா?
பிறந்தி வளர்ந்தி ஆஹா காத்து எப்படி
எங்கள் ஏழுமலை எம்பிரானே ஏனாதுங்கண்ணா அண்ணா சீனிவாசா ஏழைகளை காத்தவனே, எங்கள் ஏழுமலை எம்பிரானே, ஏழைகளை காத்தவனே, நீ ஏழுமலை எம்பிரானே, ஏழைகளை காத்தவனே, இந்த ஏழைகளை காத்தவனே. அண்ணா, உன்னுடைய பொன்னடிக்கு பன்னிரால் கால் கழுவி பட்டால் அடிவு பற்றி கொங்கு மன்னாரை இருவாச்சி பாதி சாத மலரை பரப்பி உன் ஆசை தங்க சுபத்திர கோடான வணக்கம்.
சுபத்திரா. ஆஹா ஆஹா ஆமா எழுந்துருமா எழுந்துரு.